Hello friends, welcome back to my channel. நம்ம Paapu kutty ulagam channel two thousand subscribers reach ஆகியிருக்கு. நம்ம சேனலில் செலிப்ரேஷன் ஃபெஸ்டிவல்ஸ் வீடியோ மட்டும் இல்லாமல் குக்கிங் வீடியோஸ், ஷார்ட்ஸில் டெய்லி சமையல், கிட்ஸில் எஜுகேஷ்னல் ஃபன் வீடியோஸ்னு மல்டி கண்டென்ட்டில் தான் போட்டுட்ருக்கேன். என்னோடய வீடியோ பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ போல் எப்பயும் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாங்கள் லாஸ்ட் இயர் தான் கார்த்திகை மந்தில் தான் வந்து அப்பார்ட்மெண்ட் வாங்க கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணோம். இந்த மந்த்து தான். ஸோ இது ரொம்ப ஸ்பெஷலான மந்த்து. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ பூஜை பண்ணுறதுக்காக தேர்ஸ்டேவே வந்து பூஜா வெசல்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி பாப்பா கிட்ட கொடுத்தேன். எல்லாமே க்ளீனாக தொடச்சி கொடுத்துட்டா. பாப்பா தொடச்சி கொடுத்ததும் மஞ்சா குங்குமம்லாம் வச்சு முந்தின நாளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த விளக்கு வந்து என்னோடய மாமியார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வந்து பெயிண்ட் பண்ணி கொஞ்சம் ரீமாடிஃபிகேஷன் பண்ணி அழகுபடுத்தியிருந்தேன். மீதி அகல் விளக்கு நான் கொஞ்சம் வச்சுருந்தேன், அம்மா வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லா விளக்கையுமே வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். புது விளக்குன்னா வந்து விளக்கு வந்து எண்ணெய் குடிக்கும். ஸோ இந்த மாதிரி எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு விளக்கு ஏற்றுனா எண்ணெய் குடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. இந்த டிப்ஸ் வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். மண் விளக்கில் அடியில் நெயில் பாலிஷ் தடவிட்டு எண்ணெய் ஊற்றி ஏற்றுனோன்னா அடியில் வந்து எண்ணெய் கசியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில விளக்கில் தான் வந்து அடியில் எண்ணெய் இல்லாமல் இருந்தது, மற்றபடி அடியில் எண்ணெய் இருக்க தான் செஞ்சுது. நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சாட்டர்டே ஆஃப்டர்நூன் பரணி தீபம் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கார்த்திகை மாதத்தில் சிவனுக்காக பரணி நட்சத்திரத்தில் ஏற்றுற தீபம் தான் பரணி தீபம். அஞ்சு விளக்கு ஏற்றுறது தான் இதோட ஸ்பெஷல். அதற்கு மேலேயும் நம்ம வந்து இதை வீட்டில் விளக்கு ஏற்றலாம். நான் வாசலில் கோலம் போட்டு மேலே அஞ்சு விளக்கும், தட்டில் கோலம் போட்டு அஞ்சு விளக்கும், நார்மலாக நிலப்படி பூஜை ரூமில் இருக்கிற விளக்கும் எல்லாத்துக்குமே மஞ்சா குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங் ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம்.
அடுத்த நாள் கார்த்திகை தீபம் இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றுறது சிறப்பு. ஸோ க்ளீன் பண்ண எல்லா விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணுறத பார்த்துட்டு பாப்பாவும் நான் வைக்கிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டா. ஸோ நான் மஞ்சள் வைக்கிற இடத்துலலாம் குங்குமம் வையின்னு சொல்லி கொடுத்தேன். பாப்பாவும் அழகாக வச்சா. எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இன்னும் எண்ணெய் ஊற்றி திரி போட வேண்டியது தான். ஸோ சண்டே ஆஃப்டர்நூன் லஞ்ச் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ரைஸ், முருங்கைக்காய் சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு டபுள் பீன்ஸ் பொரியல், கோஸ் பொரியல், பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன், பருப்பு வடை, அப்பளம். எல்லாமே சாமிக்கு வச்சு படைச்சு சாமி கும்பிட்டாச்சு. துளசி செடிக்கிட்ட விளக்கு ஏற்றுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பாப்பா குட்டியாக கை வைப்பா, விளக்கு சுடும், சேஃப்டி இல்லைன்னு ஏற்றாமல் இருந்தேன். பட் இப்போ எல்லாமே சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிறா. ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு முன்னாடியே கோலம்லாம் போட்டு முடிச்சு விளக்குல எண்ணெய்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு திருவண்ணாமலையில் விளக்கு ஏற்றுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏற்றினதை பார்த்துட்டு நாங்களும் வாசல்லேருந்து எல்லா இடத்துலையும் விளக்கு வச்சு சாமி கும்பிட்டோம்.
கரை கண்டநாடும் திறம் காண்பினோ காண்பினோ என்று சொல்வது போல இருக்கிறது.
நார்மலான லைட் வெளிச்சத்தை விட தீபமோட வெளிச்சத்துல வீடே சூப்பரா இருந்தது. ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. தீபத்தோட வெளிச்சத்துல காட்டியிருக்கேன்.
அடுத்த நாள் மண்டே பௌர்ணமி அன்னைக்கும் கோலம்லாம் போட்டு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டோம். இந்த மந்த் முழுக்கமே கூட நம்ம விளக்கு ஏற்றி சாமி கும்பிடலாம். வீடியோ பொறுமையாக பார்த்து எல்லாத்துக்கும் நன்றி. எப்பயும் போல சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.